இந்திய சினிமாவின் கனவு கன்னி. எங்கேயோ வேற்று கிரகத்தில் வாழ்ந்த தேவதையை கூட்டி வந்து சினிமாவில் நடிக்க வைத்தது போன்று தோன்றும். அந்த அளவிற்கு அழகு திரையில் நிரம்பி வழியும். கண்கள் ஒவ்வொன்றும் காந்தம் போன்றது. அதனாலேயே லட்சக்கணக்கான ரசிகர்களை ஈர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் இந்திய இலசுகளின் இதய நாயகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் சினிமாவின் உதய நாயகி. இவர் படம் வெளியாகும் காலத்தில் ஊர்கள் அனைத்தும் திரை அரங்குகளை நிறைக்கும். இன்றும் இந்தியா முழுவதும் ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கும் பேரழகி நடிகை ஹேமமாலினி அவர்கள் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் அம்மன்குடி என்னுமிடத்தில் தமிழ் பேசும் ஐயங்கார் குடும்பத்தில் மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். தந்தை வி எஸ் ஆர் சக்கரவர்த்தி, தாயார் ஜெயா சக்கரவர்த்தி. இவரது அன்னை திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். சென்னையின் ஆந்திர மகிழ சபாவில் வரலாற்று பிரிவில் கல்வி கற்றார். பின்னர் பள்ளி இறுதி கல்வியை டில்லியின் மந்திர் மார்கிலுள்ள பள்ளியில் முடித்தார். நடிகை, இயக்குனர், தயாரிப்பாளர், நடன கலைஞர், அரசியல்வாதி என பல துறைகளில் வெற்றியை கண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் நடன பெண்மணியாக இது சத்தியம் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடன பெண்மணியாக பாண்டவர் வனவாசம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்துள்ளார். இவர் கதை நாயகியாக நடித்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த சப்னோ கா சௌதாகர் ஆகும். இது இந்தி படம். இதனைத் தொடர்ந்து பல பாலிவுட் திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகியாக நடித்தார். பெரும்பாலான திரைப்படங்களில் தனது கணவரும் திரைப்பட நடிகருமான தர்மேந்திராவுடன் நடித்துள்ளார். ராஜேஷ் கண்ணா, Amitappachan போன்ற முன்னணி நடிகர்களுடனும் இணையாகவும் நடித்துள்ளார். துவக்க காலத்தில் கனவு கன்னி என அறிமுகப்படுத்தப்பட்ட ஹேமமாலினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டில் அதே பெயருள்ள ட்ரீம் கேர்ள் திரைப்படத்தில் நடித்துள்ளார். நகைச்சுவை, குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ள ஹேமமாலினி சிறந்த நடன கலைஞரும் ஆவார். நூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கும் மேலாக நடித்துள்ளார். தனது திரைப்பட வாழ்க்கையில் ஹேமமாலினிக்கு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பதினோரு முறை பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு முறை மட்டும்தான் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தில் பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருதினையும் இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சேர் பதம்பத் சிங்கானியா பல்கலைக்கழகம் ஹேமமாலினி அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. இந்திய தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகத்தின் அவைத்தலைவராக பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மதுரா மக்களவை தொகுதியிலிருந்து மக்களவைக்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பல அறக்கட்டளைகள் மற்றும் சமூக தொண்டுகளில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஹேமமாலினி அவர்கள் பஞ்சாபின் குர்தாஸ்பூர் மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் இந்தி பட நடிகர் வினோத் கண்ணாவிற்காக பரப்புரையில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் அலுவல் முறையாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமால் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினான்கில் மக்களவை பொது தேர்தலில் மதுராவிலிருந்து மூணு லட்சத்து முப்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகள் வேறுபாட்டில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். ஹேமமாலினி அவர்கள் விலங்குரிமை அமைப்பான விலங்குகளை நன்முறையில் நடத்த விளைகின்ற மக்கள் இந்திய குழுவில் ஆதரவாளர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் மும்பையின் நெருக்கடிமிக்க சாலைகளில் குதிரை வண்டிகள் இயக்கப்படுவதை தடை செய்ய மும்பை மாநகராட்சி ஆணையருக்கு கடிதம் எழுதினார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அப்போதைய சுற்றுச்சூழல் அமைச்சர் ஜெய்ராம் ரமேஷுக்கு காளையை அடக்கும் போட்டிகளை, அதாவது ஏறு தழுவுதல், தடை செய்ய வலியுறுத்தி கடிதம் எழுதினார். அந்த ஆண்டின் வருடத்து பீட்டா நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தாவர உணவாளராக, அதாவது வெஜ்ஜு சைவம் சாப்பிடுபவராக, எனது உணவு விருப்பங்கள் புவிக்கும் விலங்குகளுக்கும் உதவுவதாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றது என கூறியுள்ளார். அந்த அளவிற்கு இறக்கி கூட உயிர்களை கொல்லக்கூடாது என்பதில் உறுதியான நல்ல எண்ணம் கொண்டவராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் இது சத்தியம் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார்.
மாலினி அவர்கள் முதலில் சப்னோ கா சௌதகார் என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடித்தார். மேலும் பல இந்தி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அடிக்கடி தர்மேந்திரா அவர்கள் படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அவரை திருமணமும் செய்து கொண்டார். மாலினி அவர்கள் ஆரம்பத்தில் பதவி உயர்வு பெற்றார். ட்ரீம் கேர்ள் மற்றும் என பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதே பெயரில் ஒரு படத்திலும் நடித்தார். சீதா அவர் கீதா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நகைச்சுவை வேடத்தில் நடித்து மாபெரும் புகழையும் பெற்றார். அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் வென்றார். மேலும் பாக்பன் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி மூன்று வரை பத்து முறை பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டில் மாலினி அவர்கள் பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் ஐம்பது ஆண்டுகால சினிமாவில் சிறந்த பங்களிப்பிற்காக பிலிம்பேர் சிறப்பு விருதையும் வென்றார். இரண்டாயிரம் ஆண்டில் ஹேமமாலினி அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இது இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நான்காவது மிக உயர்ந்த குடிமகன் விருதாகும். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சர் பதம்பட் சிங்கானியா பல்கலைக்கழகம் மாலினி அவர்களுக்கு இந்திய சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. மாலினி அவர்கள் தேசிய திரைப்பட வளர்ச்சிக் கழகத்தின் தலைவராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய கலாச்சாரம் மற்றும் நடனத்துக்கான அவரது பங்களிப்பு மற்றும் சேவைக்காக டெல்லியில் உள்ள பஜன் சோபோயிடமிருந்து Sopore Academy of Music and Performing Arts Vidhata விருதை பெற்றார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இந்திய சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக ஆந்திர மாநில அரசின் என் டி ஆர் தேசிய விருதை பெற்றார். ஹேம மாலினி அவர்கள் தொண்டு மற்றும் சமூக பணிகளில் அதிகம் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்ட நடிகர் தர்மேந்திரா அவர்களுக்கு முதல் மனைவி பிரகாஷ் கவுருடன் ஏற்கனவே இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மகள்கள் இருந்தனர். அவர்களில் இருவர் பின்னர் பாலிவுட் நடி நடிகர்களாக சன்னி தியோல் மற்றும் பாபி தியோல், மாலினி மற்றும் தர்மேந்திரா ஆகியோருக்கு ஈஷா தியோல் என்ற மகன்கள் இருக்கிறார்கள் மற்றும் அகானா தியோல் ஆகிய இரு குழந்தைகளும் இருக்கின்றனர். பூல் அவுர் ஹாண்டா, ரோஜா மற்றும் அன்னையா படங்களில் கதாநாயகியை நடித்த மது ரகுநாத் மாலினியின் மருமகளாவார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் ஜானி மேரா நாம் என்ற இந்தி திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்தாஸ் என்ற திரைப்படத்தில், அதே ஆண்டு லால் பந்தர் என்ற படத்தில் நடித்தார். இந்த படங்கள் அடுத்தடுத்து அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சீதா அவுர் கீதா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் தர்மேந்திரா மற்றும் சஞ்சீவ் குமாருக்கு ஜோடியாக அவர் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்காக அவருக்கு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் பெற்றது. இவர் நடித்த வெற்றி படங்களின் பட்டியலில் சன்னியாசி, தர்மாத்மா மற்றும் பிரதிக்யா, ஷோலே, திரிசுல் ஆகிய பல திரைப்படங்கள் அடங்கும். ஷராபத், தும் ஹசீன், மைன் ஜவான், நாயா ஜமானா, ராஜா ராணி, சீதா அவுர் கீதா, பந்தர் அவுர் பயல், தோஸ்த், ஷோலே, சரஸ், ஜூக்னு, அப்னா குன் போன்ற இருபத்தி எட்டு படங்களில் ஷா மாலினி அவர்களும் தர்மேந்திரா அவர்களும் இணைந்து நடித்துள்ளனர். ராஜேஷ் கண்ணாவுடனான அவரது கெமிஸ்ட்ரி அண்டாஸ் மற்றும் பிரேம் நகரில் பாராட்டப்பட்டது. மெகபூரா மற்றும் ஜந்தா ஜவால்தார் போன்ற அவர்களின் அடுத்தடுத்த படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஹேமமாலினி அவர்கள் கிராந்தி, நசீப், சட்டே பே சதத்தா மற்றும் ராஜ்புத் போன்ற பெரிய பட்ஜெட் படங்களை தொடர்ந்து நடித்தார். அவற்றில் பெரும்பாலானவை பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றன. ஆண்டி தூஃபான், துர்கா, ராம்காலி, சீதாபூர் கி கீதா, ஏக் சதர் மைலிசி, ரிஹே மற்றும் ஜமாய் ராஜா போன்ற படங்களில் தாயான பிறகு கதாநாயகியை மையமாக கொண்ட பாத்திரங்களில் தொடர்ந்து நடித்தார். இந்த காலகட்டத்தில் நடிகர் தர்மேந்திரா அவர்களுடன் அவர் நடித்த படங்களில் அலிபாபா அவர் நாற்பது சோர், பகவத், சாம்ராத், ரசியா சுல்தான், பாகவத் மற்றும் ராஜ் திலக் ஆகிய பல திரைப்படங்கள் அடங்கும். டாட், பந்திஸ், குத்ரத், ஹெம் டோனா, ராஜ்புத், பாபு துர்கா, சீதாபூர் கி கீதா மற்றும் பாப்கா அண்ட் ஆண்ட் போன்ற திரைப்படங்களில் அவர் தொடர்ந்து ராஜேஷ் கண்ணாவுடன் ஜோடியாக நடித்தார். அவற்றில் சில அவரது வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் திவ்யா பாரதி மற்றும் Sharukhan ஆகியோர்களும் முக்கிய வேடங்களில் நடித்த தில் ஆஷ்னா ஹை திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் தயாரித்து இயக்கினார். அவர் தனது இரண்டாவது திரைப்படமான மோகினியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தயாரித்து இயக்கினார். இதில் இவரது மருமகள் மது மற்றும் நடிகர் சுரேஷ் பெர்ரி ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர்.
பின்னர் அவர் நடனம் மற்றும் தொலைக்காட்சி வேலைகளில் கவனம் செலுத்தினார். எப்போதாவது மட்டுமே திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் வினோத் கன்னாவின் தயாரிப்பான ஹிமாலய புத்ராவில் நடித்திருந்தார். பல வருடங்கள் திரைப்படங்களில் இருந்து ஓய்வெடுத்த பிறகு மாலினி பாக்பன் என்ற திரைப்படம் மூலம் இரண்டாயிரத்தி மூன்றில் மீண்டும் நடிக்க வந்தார். அதற்காக அவர் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் விருதுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திரைப்படமான வீர் ஜாரா மற்றும் இரண்டாயிரத்தி ஏழு திரைப்படமான லாக கனாரி மே தாக் ஆகியவற்றிலும் சிறப்பு தோற்றத்தில் அவர் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறு திரைப்படமான பாபுல் திரைப்படத்தில் துணை வேடத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் சக மூத்த நடிகை ரேகாவுடன் சதியான் படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அவர் தனது மூன்றாவது திரைப்படமான டெல்மி ஓ குதாவை தயாரித்து இயக்கினார். அதில் அவரது கணவர் தர்மேந்திரா மற்றும் அவரது மகள் ஈஷா தியோல் இருவரும் நடித்தனர். இது பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தது. ஏக் தி ராணி ஐசிபி என்ற திரைப்படத்தில் குவாலியரின் விஜயராஜே சிந்தியா வேடத்தில் வினோத் கன்னாவுடன் அவரது கணவராக நடித்தார். துரதிருஷ்டவசமாக இது கன்னாவின் கடைசி படமாகும். இந்த படத்தை குல் பகர் சிங் இயக்கியிருந்தார். படம் இருபத்தொன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று வெளியிடப்பட்டது. ராஜ்குமார் ராவ் மற்றும் ரகுல் பிரீத் சிங் நடித்த அவரது சமீபத்திய படம் சிம்லா மிர்ச்சி. இந்த திரைப்படம் இந்தியாவில் மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது அன்று திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி ஏழு அன்று நெட்ஃபிளிக்ஸில் இது வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவின் ஐம்பத்தி இரண்டாவது சர்வதேச திரைப்பட விழாவில் ஆண்டின் சிறந்த இந்திய திரைப்பட ஆளுமை விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு சினிமாவில் கதாநாயகி மற்றும் முக்கிய கதாபாத்திரங்கள், இயக்குனர், தயாரிப்பாளர் என பல வெற்றிகளை பெற்று புகழின் உச்சிக்கு சென்றவர். அதேபோன்று அரசியலிலும் தலையிட்டு அங்கும் மாபெரும் வெற்றியை பெற்று பாராளுமன்ற உறுப்பினரான எம்பியாக ஆனவர். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி மும்பையின் பாலிவுட் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக சாதனை படைத்தவர். இந்திய cinema இருக்கும் வரை நடிகை ஹேமமாலினி அவர்களின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.